வரல. விஜயராம் பெரிய பொக்கிஷம். நான் என் லட்சியவாதை பாடலுக்கு அப்புறம் நான் ரசிச்சு பெருமைப்படுவது எங்க அண்ணன் விஜயராம். அந்த மாதிரி ஒரு சாரீரம், அதாவது சொல்லுவாங்க நாயன நாயனத்தில் ஒரு வாத்தியம் கேட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிற்கா சாரீரம் எங்க அண்ணன் விஜயராமுக்கு. அவர் எங்கிட்ட தான் நிறைய பாடுவார். கழுகாத்துல ரெண்டு பேரும் சந்திச்சோம்னா அம்மானை அழகு மிகும் கண்மானை ஆடி வரும் பெண்மானை தேடி வரும் பெருமானே தேடி வரும் பெருமானே அப்படின்னு அன்னை என்கிட்ட பாடும். அதே மாதிரி நஞ்சை கழனிகளை நாயகனே நீ வாழ்க அப்படின்னு நானும் அண்ணனும் இருந்தா தான் பாடுவோம். நான் தனியா பாட மாட்டேன். தனியா பாடினோம்னா அதை கொண்டு எங்கிட்ட அப்படி விட்டுருவாங்க. மூணு பேர் பாடுற அம்மா வரலட்சுமி அம்மா, டி ஆர் மகாலிங்கம், வெங்கல குரல் படைத்த ஐயா சீர்காழி கோவிந்தராஜு. எப்படி பாடகர் பாடிய பாடலை ஒத்தாது பண்ணா அது வழங்குமா? அதனால அன்னை விஜயராமனை நீங்களும் நானும் பாடுவோம். நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க. இது எப்படி இருக்கு கேட்க? அந்த மாதிரி பாடணும்னா ரெண்டு பேரும் இந்த பாடினா தான் அந்த பாட்டு பரிமளிக்கும். என்னமோ சொன்ன மாதிரி ஒத்தாளுன்னு பண்ணா சாக போற கிழவி முரட்டு கழுதுகிட்ட மாட்டின மாதிரி அது ரொம்ப தப்பு. அது வந்து பெருமைக்காக எருமையை பிடிச்சி பால் கறந்த மாதிரி ஆகி போகும். அப்படி இருக்கக்கூடாது. அதனால ஆகையின அதனாலதான் இலக்கிய தமிழ்ல எங்க அண்ணன் பாடும் இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகத்தமிழ், இந்த மூ முத்தமிழும் சேர்ந்து மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ அப்படின்னு எங்க அண்ணன் விஜயராம் பாடும்போது எனக்கு ரொம்ப, நான் சைட்ல வந்து அவருக்கு அன்பளிப்பு கொடுப்பேன். அதை ஞாபகப்படுத்திய அந்த அன்பு உள்ளங்களுக்காக இந்த பாடலை. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, மன்னவனோ. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, நான்கு குணம்
சேர்ந்தது ஓர் பெண்ணினமோ,
நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, நீ நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ, நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ. உதித்தருவா செங்கதிதான் கேட்டுகள் ஒளி வெள்ளம் பாய்ந்தது வான்வெளியில். உதித்தருவா செங்கதிதான் கீழ்த்திசையே ஒளி வெள்ளம் பாய்ந்தது வான்வெளியில். கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம். இவள் ஒளியாலே மலரும் நான் செங்கமலம், செங்கமலம் மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ. இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ,
இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ,
இளநகைதான் நீங்களும் சிறுகதையோ. இடம் தந்தது நாளும் தான் முடிவுரையோ, இடம் தந்தால் நடப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் நடப்பதெல்லாம் தொடர்கதையோ. இந்த இலக்கியத்தில் சேர்ந்தாழ்த்தான் முடிவுரையோ. பனிமழையில் நனைந்ததென்னவோ இளமை, உன்னை பார்த்ததுமே பேசிடுமோ இடிமொழிகள். இரு கனிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில்,
இரு கனிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில்,
இரு கனிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில், இருந்தெனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், அது விருந்தெனவே தவிழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில். மூன்று தோன்றியதும் உன்னிடமோ, மூவேந்தர் வழிவள் வம்சமோ, நீ மூவேந்தர் வழிவந்த மன்னவனோ மன்னவனோ. நன்றி நன்றி நன்றிமா நன்றிமா. இந்த அப்பலாச்சா கடைசி வரைக்கும் எங்களுக்கு பெருமை அடைகிறது. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஜாம்பவான்கள் அருமையாக வாசிக்கிறார்கள் அல்லவா. கல்யாணி, அதே போல அங்கிட்டு என் மாப்பிள்ளை சிவா, அதே போல அங்கிட்டு என் மகன் அவன் வர வர சரவணனை காட்டில ரொம்ப தெளிச்சியா வந்துகிட்டு இருக்கான். இந்த நாளை வந்து அந்த அந்த என்னை காப்பாத்தினது சமயம் முத்துக்கிட்ட இருந்து.
ஐயோ
ஆமா, அந்த மாதிரி இன்னைக்கு ராமர் அந்த மாதிரி ஒரு பக்க மேளம் கூத்து பாதி கொட்டு பாதின்னு தெரியாம சொன்ன என்னைக்கு சொன்னங்கனாங்கிற பக்க மேளத்துல அது பூரா தொடங்கி போகும்.
ஆமா, முற்றிலும் கோணம்.
முதலும் கோணல், ஆனா ஆரம்பத்திலிருந்து பிடிச்ச விறுவிறுப்பு கொஞ்சம் கூட குறையாம அந்த விறுவிறுப்பு அந்த மாதிரி சரவணோட அமைப்பில் என்னைக்கு தொழில சுறுசுறுப்பு குறையிறோ தம்பி, நான்லாம் காலண்டர் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
அன்னைக்கு ஐயோ
ஆளை விடுங்கிற நாடகமே வேணாம்னு. சுறுசுறுப்பு இருக்கிற வரைக்கும் தொழில் செய்யணும். சுறுசுறுப்பு குறைஞ்சிச்சா செய்கிறத நிப்பாட்டிடணும்.
என்ன சுறுசுறுப்பா இருந்திருக்கான். நாங்க ஊரா விரதத்துல இருக்கோம். அதாவது அண்ணன் விஜயராமன் வந்து எங்க ஊருக்கு தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள், அதுக்கு முன்னாடி அவர் ரெண்டாவது மேடை எங்க மேடைக்கு வந்தவர். அதுக்கப்புறம் தொடர்ந்து அஞ்சு ஆண்டு கடைசி மேடை அவர் எங்க ஊருக்கு வந்தது கொரோனா டைம்ல. நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே நாடகம் நடத்தல, கொரோனாவில் எங்கேயுமே நாடகம் நடத்தல. எங்க வாணியங்குடியில விஜயராம அண்ணன், சக்தி பாரதி அண்ணன், சிவா அண்ணன், சத்தியமூர்த்தி இப்படி டீம்லாம் போட்டு கொண்டு வந்திருந்தோம். அப்ப அதான் கடைசி மேடை. அவர் அண்ணனுடைய இறப்பு அந்த எம்எம்ஆர் நாடக குரூப்ல நான் இருக்கேன். அதில் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அவருடைய இறப்பு இன்னும் அவர் மறையவில்லை, நம் மனதில் தான் இருக்கிறார். அவருடைய சார்பாக முத்தூர் வாணியங்குடி ரசிகர் மன்றம், விஜயராம் ரசிகர் மன்றம் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அண்ணன் ஜெயரச்சந்திரன் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்குகிறோம்.
அருமை அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் பணிவான நன்றி. இப்பேற்பட்ட ஞானத்தின் மேலே இவ்வளவு அபிமானம் இருப்பதைக் கண்டு பெருமை அடைகின்றேன். வையகத்தில் வாழ்வாங்க வாழ்வார் வாழுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பதைப் போல அன்னுடைய புகழ் என்னைக்கும் சாகா வரம் பெற்று உயிரோடு வாழும் உங்களை மாதிரி ரசிகர்கள் இருக்கும் வரை. நன்றி நன்றி நன்றி.
அதே போல அண்ணன் சிவா அவர்களுக்கு முத்தூர் வாணியங்குடி ராஜாங்கம் அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பாக.
ஏன்னா
அன்பளிப்படுத்தி பொறிப்படுத்தி அண்ணார் அவர்களுக்கு விருது பேசிக் கொண்டிருக்க சிவா சார்பாக நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தைன்னு ஒன்று இருக்கு. எல்லாரும் வாசிக்கிறாங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போ பெற்று அந்த மாதிரி இப்போ இந்த வாத்தியத்தில் அந்த ஃபிங்கருடைய அந்த அணுகுமுறை இருக்கு பாருங்க. அந்த ஃபிங்கர் வந்து என் மாப்பிள்ளைகிட்ட நல்லா இருக்கும். தகிட ததுமி தகிட ததுமி தந்தான இதய ஒலியில் தடியில் எனது தில்லான தகிட ததுமை தகிட ததுமை தந்தான இதய ஒலியின் ஜதியில் எனது தில்லான இருதயம் இருந்தது இன தருதம் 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 உங்கரை நெருங்கிட மறு ஆ ஆ ஆ துதியும் லயமும் ஒன்று தகிட ததுமை தகிட ததும் தந்தான இதய ஒலியின் ஜதியில் எனது தில்லான. எப்படி இருக்கு சிவா? அதான் மிருதங்கம் மீட்டு. அதான் கை விரலில் பிறந்தது நாதம், அதனால் என் குரலில் வருவது கீதம் அப்படின்னா அதான் அந்த நாதம் என் மாப்பிள்ளைகிட்ட இனிமையாக இருக்கும். சில பேர் மத்து மத்துன்னு வாசிப்பான். அந்த மிருதங்கத்துல அந்த இது மோஷிங் மாதிரி அந்த இசை வராது. மாப்பிள்ளை வாசிக்கும் போது அந்த மோஷிங் இசையோடு கலந்து வரும். அதான் அந்த விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னமோ சொன்ன மாதிரி இது ஆடுது நாக்காம்பூச்சி ஆடலாமா? அந்த மாதிரி இந்த இடத்துல சொந்தகம் நிறைந்ததும் பொன்றிறந்த மங்கை இவள் இந்த உலகிங்கு ஏன் வந்தார்? அந்த மிகுந்த தேவன் துந்தபி முழங்க வரும். இந்திரம் தொலைக்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள்
இந்த
உலகெங்கிய
தனியா நின்று பாடுவதை காட்டிலும் மீனாட்சியை கூட வச்சுக்கிட்டோம்னா அவளை வச்சு பாடலாம், பேசணும், நல்லா இருக்குமா இல்லையா? பரிமளிக்கும் அல்லவா? ஆகையினால தோண்ட தோண்ட எப்படி மழுக்கென அப்படியா பாடுங்க இல்லையா?
முத்தாக பாட அப்ப அது கொடுத்த ஆள் இரநூத்தி ரூபா கொடுத்தாங்க.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தால் தங்கமீன வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தால் தங்கமீன வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
ஒத்துக்கு ஒத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி இருந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமதா,
அதுகால் மண்டபம் போல்
நாங்கள் சொன்ன சொந்தமதா,
அவினிதர்களை போல்
தீராத வாசமதா,
அவினிதர்களை போல் வாசமடா.
நூறாண்டு காலம் வரை பையூரிலே உள்ள என் செல்வங்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பான இணைந்து வந்தோம், அன்பான இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ஆக வருகிறான் வனவேடன், அற்புதமான காவலாளி.
எங்கள் தம்பி நவநீதன் நினைவாக ஐயா அவர்களுக்கு இந்த நூத்தி ஒன்றை அன்பளிப்பாக அளிக்கின்றோம். நவனி என்பவர் இன்று உயிரோடு இல்லை, ஆனால் எங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் நினைவாக ஐயா அவர்களுக்கு இந்த பாட் நூத்தி ஒன்றை அன்பளிப்பாக அளிக்கின்றோம்.
அந்த நடுவில் தான் என் மனைவி இருப்பதைப் போல அந்த மாதிரி இருந்தாலும் மறைந்தாலும் அந்த பசுமரத்தடிச்ச ஆணி போல நிழல் போல நம்ம கூடயே வந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா?
மச்சான் குமார் அவர்கள் ராயினிப்பட்டி தனதுடைய அண்ணன்கள் நினைவாக இந்த பாட்டை பாராட்டி உங்களுக்கு நூத்தி ஒன்று அன்பளிப்பாக.
எனது அருமை அண்ணனுக்கு எனது சிறந்தாண்டு நன்றி, பணிவான வணக்கம். அந்த மாதிரி அதுதான் கூட பிறந்ததுதான் பிள்ளையா. ஆயிரம் தான் ராமாயணத்திலே ராமன், பரதன், சத்துருக்கன், லக்குமணன் நாலு அண்ணன் தம்பி இருந்தாலும் நல்ல தம்பி யாருடா அப்படின்னா, நல்ல தம்பி யாரு? நல்ல தம்பி நல்ல தம்பி யாருன்னா நல்ல வேலை என்ன கிறிஸ்டியன் சொல்லாம போனீங்க போங்க. நல்ல தம்பின்னு யாருன்னா பரதனைத்தான் எனக்கு பிடிக்கும். லக்குமணன் கூட அப்புறம்தான். முதல் நல்ல தம்பி யாருன்னா பரதன் தான். ஏன்னா பாதரட்சங்கிற செருப்பையே சுமந்து பதினாலு ஆண்டுகள் ஒரு அரியாசனத்துல ஒரு செப்பல் வந்து அரசாட்சி புரிந்தா அதுக்கு காரணம் என்ன? முன்னால செய்த அந்த பாதரட்சகையை பார்த்து சிரிச்சதுனால சங்கு சக்கரமும் பார்த்து சிரிச்சிச்சு. வைகுண்டத்து வைகுண்டத்துக்குள்ள பகவான் நுழையும் போது அந்த பாதரட்சையை வெளியே கழட்டி போட்டு வந்தாராம். இது பகவான் கையில் ஒரு சங்கு சக்கரமும் சிரிச்சிச்சு செருப்பை பார்த்து. இதை பரந்தாமன் மனதுக்குள்ள நினைச்சுக்கிட்டார், சிரிக்கிறீங்களா இப்ப நீங்க சிரிங்க அப்படின்னு. அதே பரதனும் அதே சங்கு சக்கரமா பரதனும் சத்ருகனுமாக பிறந்தார்கள். லக்குமணன் எப்படி பிறந்தான்? ஆதிசேடனாக பிறந்தான். ஆதிசேடன் மறு அவதாரம் தான் லக்குமணன். அதே போல மகாவிஷ்ணு மறு அவதாரம் தான் ஸ்ரீராமன். எப்ப இந்த சங்கு சக்கரமும் சத்ருகனும் பரதனுமாக பிறந்து எந்த பாதரட்சையை பார்த்து சிரிச்சாங்களோ அதே பாதரட்சகை பதினாலு ஆண்டுகள் சுமந்து வந்து அரியாதனை வச்சு காவல் காத்தானா இல்லையா? அப்ப எதையுமே ஏளனமா யாரும் நினைக்க கூடாது. ஏளனமா நினைச்சோம்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பன் வீட்டை சுடும்னு ஞானிகள் வாக்கு என்னைக்கும் பொய்க்காது. பட்டினத்தார் அப்படி அப்பத்தை சுட்டு இவ கையில கொடுக்குற அக்காகாரி தம்பிக்கு அப்பம்னா பிடிக்குமேன்னு அப்படி கொடுத்த உடனேயே பார்க்கிறாரு. அதுல பூநாகம் படம் எடுத்து அடிச்சான். என்ன அர்த்தம்? உன்னை கொல்றதுக்காக உங்க அக்கா உனக்கு விஷத்தை தடவி அப்பத்தை சுட்டு கொடுத்துருக்கா, தின்றாரே பட்டினத்தாரே அப்படின்னு நிழலாக அடிச்சான். அவர் புத்தியை பார்த்து அப்படியே சிரிச்சுட்டு அப்படி தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பன் வீடை சுடும் அப்படி எரிஞ்சார்ல வீடை பற்றிக்கிட்டு இருந்துச்சான். அப்புறம் தான் அது வந்து அப்பா தம்பி நான் தெரியாம இப்படி பண்ணிட்டப்பா, என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு காலில் விழுந்த உடனே எரிந்த தீயாக விட அப்படியே அணைந்ததாம். என்னைக்குமே பெத்த தாய ஈமக்கிரிய பண்ணும் போது பச்சை வாழை மட்டையினால எரித்த ஒரு பெரிய தன்மை யாருக்கிட்டானா பட்டினத்தாருக்கு தான் இருந்துச்சு. அதான் சொல்லுவாங்க, முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னை இட்ட தீ யானை விட்ட தீ. அப்படி சொன்ன உடனே அப்படி பச்சை வாழை மட்டும் எரிஞ்சிச்சுன்னா அப்ப ஞானிகள் வாக்கு வேணா பரவாயில்ல மாப்பிள்ள. அப்பதான் நீங்க நாடகம் போடுறது நல்லது தானே. அப்படி நாரதர் போடும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு இதுதானே சரியில்லை.
ஒரு சட்டி குழம்பு வீட்டை காலி சாலந்த.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சட்டி குழம்புனா ஒரு பானை சோறு குழையாம கொள்ளாம வேக நல்லா இருந்தா தான் ஒரு ஒரு பானை குழம்பு சரியா வரும். ஒரு பானை சோறு குழஞ்சு போச்சுன்னா சாப்பிட முடியுமா? எதுக்காகுமா? ஒரு சோறு தான் பதம். அந்த மாதிரி நடத்துல வருகிறார் முத்துராஜா என்ற நன்முத்து. அந்த நன்முத்துவை சந்தித்து பேசுவோம்.
வாங்க மாப்பிள்ளை.
ஆமா, வண்டுமுருகா.
வட்ட செயலாளர் வண்டுமுருகா.